இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைநகரங்களை பற்றிய உங்களுடைய பொது அறிவை சோதிக்கலாமா? முழு வீடியோவுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க. கடவுளின் சொந்த தேசம் அப்படின்னு அழைக்கப்படுற கேரள மாநிலத்தின் தலைநகரம் எது? A Bengaluru, B Thiruvananthapuram, C Chennai, D Hyderabad. விடை பி திருவனந்தபுரம். இந்தியாவில அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசின் தலைநகரம் எது? A Patna, B Lucknow, C Jaipur, D Bhopal. விடை பி லக்னோ. பிங்க் சிட்டி, அதாவது இளஞ்சிவப்பு நகரம் அப்படின்னு அழைக்கப்படுற ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Ahmedabad, B Gandhinagar, C Jaipur, D Shillong. விடை சி ஜெய்ப்பூர்.